ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மை சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாத்தா பாட்டியோட கதை வந்து முடிய போகுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டுருக்காங்க சாவித்ரிக்கேங். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சாயங்காலம் வீட்டில் வந்து கன்னி பூஜை நடக்கிறதுக்குரிய ஏற்பாடுகளை வந்து எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே அந்த கிழவனும் கிழவியும் உயிர் போகிற நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. இதுங்க என்னன்னா கன்னி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணுதுங்க பாரு அப்படின்னு சொல்லி சாவித்ரிக்கு இங்கே ஒரு பக்கம் சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சித்தார்த் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சாமி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, தாத்தா பாட்டி இல்லாத வீடு வீடு மாதிரியே இல்லை சாமி அப்படின்னது. இங்கே பாருங்க சாமி, நான் தான் சொன்னேன்ல, இன்னைக்கு நைட்டுக்குள்ளே தாத்தா பாட்டியை வீட்டுக்கு கொண்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு சாமி. நீங்கள் ஐயப்பனுக்கு நல்லபடியாக பூஜை பண்ணுங்க, கண்டிப்பாக ஐயப்பன் நம்மளை கைவிட மாட்டாங்க சாமி, அதான் நான் இருக்கல அப்படின்னு ராணி வந்து சொன்னதும் சரி சாமி, நான் உங்களை நம்பித்தான் இருக்கேன் அப்படின்னு சித்தார்த்து சரின்னு சொல்லிட்டு பூஜைக்குரிய ஏற்பாடுகளை நல்லபடியாக பண்ணி முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா எல்லாமே நல்லபடியாக முடிச்சதும் இன்னொரு பக்கம் நம்ம ராணி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பூஜைக்குரிய ஏற்பாடுகள்லாம் பண்ணி முடிச்சுட்டு, இங்கே பாருங்க தர்ஷினி, நீங்கள் எல்லாரும் நல்லபடியாக பூஜையை கவனிங்க, தாடிக்காரனுக்கு நல்லபடியாக நீங்கள் தான் துணையாக இருக்கணும், நான் எப்படியாச்சும் போய் நான் தாத்தா பாட்டியோட வரேன் அப்படின்னுட்டு நம்ம ராணி கிளம்பும்போது, சாமி நீங்கள் தனியாக போகிறீங்களே அப்படின்னு சித்தார்த் சொன்னது, இங்கே பாருங்க சாமி, என் கூட எப்போவும் உங்களோட அன்பும் அந்த ஐயப்பனோட துணையும் இருக்குது, அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு கவலைப்படணும், நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராணி வந்து வண்டியில ஏறுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம சித்தார்த் வந்து நல்லபடியா பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அதே டைம் வந்து யாரை காமிக்கிறாங்கன்னா நம்ம அந்த சாமியார் வந்து அவங்களோட கொஞ்சம் மலைக்கு போற ஐயப்பன் பக்தர்களோட நேரா நம்ம சித்தார்த் வீட்டுக்கு வராங்க. இதை மாடியில நின்று சாவித்திரிக்கையும் பார்த்துட்டு ஜார்ஜினியா கிட்ட சொன்னதும், கண்டிப்பா அவங்க வந்தா தானே இந்த பூஜை நடக்கும், இந்த பூஜை நடக்கணும்னா அந்த சாமி உள்ள வரணும், அவரை வரவிடாம பண்றது என்னோட கடமை அப்படின்னுட்டு கொஞ்சம் கண்ணாடி துகள்களை வந்து ரோட்ல வந்து போட்டு விட்டுட்டு உடனே நில்லுங்க, நீங்க யாராச்சும் அதுக்கு மேல கால் வச்சு வந்தீங்கன்னா அதுல இருக்கிற இது உங்க உடம்புக்கு போய் நீங்க துடிதுடிச்சு இல்லாம போயிடுவீங்க அப்படின்னதும், இங்க பாரு ஐயப்பன் கோவிலுக்கு பயணிக்கிற எங்களுக்கெல்லாம் இது எல்லாமே எங்களுக்கு சாதாரண விஷயம், கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு அந்த பொருள்ல காலை வச்சு வந்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா ஐயப்பனோட அருளால எந்த ஒரு சாமிக்கும் எந்த பிரச்சனையும் வரவே இல்லை. இதை பார்த்து ஜார்ஜினியா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. நீங்க கடந்து வந்துட்டீங்களா, என்ன கடந்து எப்படி உள்ள போய் இந்த பூஜையை நடத்துறீங்கன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னுட்டு ஜார்ஜினியா வந்து ரொம்ப மோசமாக கத்திட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சித்தார்த் வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து பூஜைக்குரிய ஏற்பாடுகள் நல்லபடியாக ஏற்பாடு முடிஞ்சதும் இந்த பக்கம் சாமியெல்லாம் உள்ளே வந்துடுறாங்க. அதே டைம் சாமியெல்லாம் உள்ளே வந்து ஐயப்பனுக்கு நல்லபடியாக பாட்டு படிச்சுட்டு இருக்காங்க. அந்த ஒரு சீன் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா சாமி சீன் இல்லையா. இங்கே பார்த்தோம்னா ஒரு காகம் வந்து ராணியோட கார் முன்னாடி பறந்து போயிட்டே இருக்கு. அது வந்து ஐயப்பனோட அருள் தான். நேராக நம்ம தாத்தா இருக்கிற அந்த பில்டிங்க்கே ராணி அந்த காகத்தை ஃபாலோ பண்ணிட்டு வந்துடுறாங்க. அங்கே பார்த்தோம்னா காகம் வந்து நம்ம தாத்தா உடம்புல இருந்த அந்த முட்டியை வந்து கீழே வந்து தள்ளி விட்டுடுது. பார்த்தா முட்டியும் கீழே விழுந்துடுது. இதை வந்து பில்டிங்க்கு கீழே நிற்கிற ராணி பார்த்து செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இது, அந்த பொம்மையோட ஆச்சு, கண்டிப்பாக தாத்தா மேலே தான் இருக்கணும் அப்படின்னுட்டு ராணி ரொம்ப வேகமாக மாடிக்கு ஓடி வராங்க. இங்கே பார்த்தோம்னா தாத்தா சுயநினைவு இழந்து அந்த இடத்துல மயங்கி கிடக்கிற மாதிரி காமிச்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பூஜையும் நல்லபடியாக நடந்துட்டே இருக்கு. ஸோ கண்டிப்பாக ராணி தாத்தாவை மீட்டெடுத்துருவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.